அர்ஜுனன் கண்ணன் திருவடியில சரணாகதி பண்ணா, அதனால will power பெற்றான். வில் பவரோடு வில் எடுத்துன்னு மீண்டும் எழுந்தானா. முதல் அத்தியாயத்துல காண்டீவம் ஸ்ரம்சதே, காண்டீவம் விழுந்துருது இல்லையா? கீதையோட கடைசி ஸ்லோகம் பாருங்க, எத்திர பார்த்தோ தனுர்தரகான் இருக்கும். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணஹா எத்திர பார்த்தோ தனுர்தரஹா. எப்படி வில் ஏந்தினான்னா அந்த இடத்துல ராமானுஜருடைய விளக்கம் தத் பதத்வந்த்வைக சமாசிரயா. கிருஷ்ணன் திருவடிகளை பிடிச்சுட்டான், அதனால will power பெற்றான். வில் பவரோடு காண்டீவத்தை கையில் ஏந்தி விட்டான். இப்ப அடுத்து எட்டாவது அனுகிரகம். போர் நடந்து கொண்டே இருக்கிறது. யுத்தே துரோணஸ்ய ஹஸ்தி ஸ்திரரண பகதத் தேரிதம் வைஷ்ணவாஸ்திரம் வக்ஷஸ்யாதத்த. எட்டாவது அனுகிரகம். போர் நடந்துட்டு இருக்கு. பகதத்தன்னு ஒருத்தன் வந்தான், அசாம்லேருந்து கௌரவர்கள் பக்கம் சண்டை போடுறான். அந்த பகதத்தன் என்ன பண்ணிட்டான், வைஷ்ணவ அஸ்திரத்தை பாண்டவர்கள் மீது ஏவிட்டான். பிரம்மாஸ்திரமே போட்டாலும் அதுக்கு எதிர் பிரம்மாஸ்திரம் போடலாம். ஆனா விஷ்ணு பெருமாள் பேர்ல உள்ள வைஷ்ணவாஸ்திரத்துக்கு எதிர் அஸ்திரமே கிடையாது. வைஷ்ணவாஸ்திரம் போட்டுட்டான். அப்ப என்ன பண்றது? எல்லாரும் போக வேண்டிதான் வைகுண்டத்துக்கு, விஷ்ணு கிட்டே போக வேண்டிதான். கிருஷ்ணன் என்ன பண்ணா தெரியுமா? இதை நம்பிள்ளை ஈட்டுல சாதிக்கிறார். அந்த புறத்தாலே காத்தான். பெருமாளோட அந்த புறம் இது, அவர் திருமார்பு. திருமார்புல தானே பிராட்டி உட்காண்டிருக்கா. வக்ஷஸ்தலத்துல வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கை. வைஷ்ணவாஸ்திரம் வந்துட்டு இருக்கு. தன் அந்த புறத்தையே பலி கொடுத்தாவது பக்தர்களை காக்கக்கூடியவனா பகவான். அர்ஜுனன் மீது வைஷ்ணவாஸ்திரம் வருது. முன்னாடி எழுந்து நின்னா கிருஷ்ணன் தன் திருமார்புல வாங்கிட்டான். அது அப்படியே மாலையாக கண்ணன் கழுத்தில் விழுந்து விட்டது. அப்படி வைஷ்ணவாஸ்திரத்தில் இருந்து காத்தான். இது எட்டாவது அனுகிரகம்.